இன்னைக்கு இட்லி மாவு வச்சு நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ்ஷுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். வாங்க ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, 7 பல்லு பூண்டு, ஒரு 12 முந்திரி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக ஜீரகம், பொடியை நறுக்குன்னு 3 வெங்காயம், கூடவே பொடியை நறுக்குன்னு 2 பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கூடவே பொடியை நறுக்குன்னு ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கலந்துட்டு கூடவே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மில்கி மிஸ்டோட அசல் இட்லி மாவுலேருந்து ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து இட்லி ஷேப்புக்கு சேர்த்துக்கலாம். இந்த இட்லி மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு மீடியமான தீயில 8 நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. எண்ணெயில் தாளிச்ச கடுகு, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது மேலவே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மில்கி மிஸ்டோட அசல் இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான டிஷ் ரெடி.